செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட சித்தாமூர் சரவணம்பாக்கம் கூட்ரோடு அருகில் ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் டாக்டர் எம் பிரவீன்குமார் தலைமையில் பாரத ரத்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஜெயந்தி விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
மாவட்ட தலைவர் நமக்கு மருத்துவராகவே கிடைத்திருக்கிறார். தனது மருத்துவ பணியெல்லாம் கூட சற்று ஓய்வு கொடுத்து விட்டு, வீட்டு பணிகளை எல்லாம் கூட சமரசம் செய்துவிட்டு, இந்த இளம் வயதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார் என்றால் நமது அனைவரின் சார்பாக அவருக்கு நாம் பாராட்டு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில தான் இந்த மாதிரி மாற்றங்கள் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கும்.
இதில் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் திரு ராம ஸ்ரீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர் வினோஜ் பி செல்வம், மாவட்ட தலைவர் வி ஜி மோகன்ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் ஜெயின், மாவட்ட பார்வையாளர் எம் ரவி, மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி, மாவட்ட பொருளாளர் பாலாஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் பட்டியல் அணி செங்கை தெற்கு மாவட்டம் பி சத்யராஜ் வாசுதேவ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் எம் மலர்மதன், செங்கல்பட்டு மகளிர் அணி பொதுச் செயலாளர் சோபாராணி, செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் கலைச்செல்வி மற்றும் நதியா சத்யா மற்றும் முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள், முன்னாள் மண்டல நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட அணி தலைவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி தேவலிங்கம், எம் எஸ் ரூபாவதி மற்றும் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், கிளைக்கழக தலைவர்கள், தாமரை சொந்தங்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏஎன்டிவி நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.